எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
வடக்கு மனித புதைகுழிகள் குறித்து நீதியமைச்சர் முன்வைத்துள்ள கருத்து. ஜனாதிபதியின் ஜேர்மனுக்கான விஜயம் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. எரிபொருள் வழங்காமை தொடர்பில் முறைப்பாடு. அனுர அரசுக்கு நெருக்கடி. தமிழரசுக் கட்சியிலிருந்து அதிரடியாக இடைநிறுத்தப்பட்ட உறுப்பினர். இஸ்ரேல் வசமானது ஈரானிய தொலைக்காட்சி சேனல்கள். ஒளிபரப்பாகும் அதிர்ச்சி காணொலிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
வடக்கில் பல மனித புதைகுழிகள் இருப்பது வதந்திகள் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளமையை கடுமையாக கண்டிக்கின்றோம். அவர் இதுவரை காலமும் தூக்கத்தில் இருந்தாரா என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக்க கேள்வி எழுப்பியுள்ளார். மண்டதீவு மனித புதைகுழி உட்பட வடக்கில் உள்ள பல மனித புதைகுழிகள் குறித்து வெளியிடப்பட்ட தகவல்கள் வதந்திகளை அடிப்படையாக கொண்டவை என்றும் சரியான தகவல்கள் இல்லாமல் அரசு இவற்றின் மீது நடவடிக்கை எடுக்க தயாரில்லை எனவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இது தொடர்பில் கஜந்த கருணாதிலக்க கருத்து தெரிவிக்கையில், போர்க்காலத்திலும் சரி போர் நிறைவுக்கு வந்த பின்னரும் வடக்கில் பல மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு தோண்டப்பட்டன. தற்போது யாழ்ப்பாணத்திலும் ஒரு மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய தோண்டப்பட்டு வருகின்றன. ஆனால் போர் நடைபெற்ற காலத்தில் அடையாளம் காணப்பட்ட செம்மணி மனித புதைகுழியை தவிர வேறு எந்த புதைகுழி தொடர்பிலும் வடக்கு மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இந்நிலையில் வடக்கில் பல மனித புதைகுழிகள் வதந்திகள் என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளமையை கடுமையாக கண்டிக்கின்றோம். அவர் இதுவரை காலமும் தூக்கத்தில் இருந்தாரா? நீதி அமைச்சர் என்ற பதவி நிலையை மறந்து அவர் பொதுப்பற்ற விதத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் தொடர்பில் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் ஜேர்மனுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் தொடர்பாக தவறான தகவல்களை பரப்ப முயன்றதாக கூறப்படுவோர் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதனை குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று கொழும்பு பிரதான நீதிவான் தனுயா லக்மாலி ஜெயதுங்கவிடம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் கூடுதல் செயலாளர் ஜி சுபாஷ் சமந்த ரோசன் இது தொடர்பான முறைப்பாட்டை செய்திருந்தார். ஜனாதிபதி தனது ஜேர்மன் சுற்றுப்பயணத்தின் போது முன்னாள் விடுதலை புலிகள் தலைவரை சந்தித்ததாக கூறப்படும் பொய்யான கூற்றையும் முன்னாள் அமைச்சர் உதயன் கம்மன்பில ஒரு ஊடக சந்திப்பின் போது பகிரங்கமாக கூறியுள்ளார். பின்னர் இந்த அறிக்கை பல்வேறு ஊடகங்கள் மற்றும் இணையம் முழுவதும் பரவலாக பேசப்பட்டது.
இந்நிலையில் குறித்த விடயம் ஜனாதிபதியை அவமதிக்கும் மற்றும் அரசாங்கத்துக்கு அவமானத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் கூறப்பட்டதாக குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் மன்றில் தெரிவித்தனர். இதனையடுத்து சமர்ப்பிப்புகளை மதிப்பாய்வு செய்த பின்னர் விசாரணையின் முன்னேற்றத்தை தாமதமின்றி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க பிரதான நீதிவானிடம் உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து சமர்ப்பிப்புகளை மதிப்பாய்வு செய்த பின்னர் விசாரணையின் முன்னேற்றத்தை தாமதமின்றி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க பிரதான நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். மன்னாரில் நேற்று பொது பயணிகளுக்கு எரிபொருள் வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகள் மன்னார் எரிபொருள் நிரப்பு நிலையம், பள்ளிமுனை வீதி எரிபொருள் நிரப்பு நிலையம் மற்றும் தலைமன்னார் வீதி எரிபொருள் நிரப்பு நிலையம் ஆகியவற்றில் பொது பயணிகளுக்கு எரிபொருள் வழங்கப்படவில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அதேவேளை அரசு ஊழியர்கள், போலீசார் உள்ளிட்டோருக்கு மாத்திரம் எரிபொருள் வழங்கியதாகவும் பொது பயணிகள் சிலர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பில் எரிபொருள் நிரப்பு நிலைய அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கோரியுள்ளார்கள். இலங்கைக்கு வருகை தரவுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளரிடம் ஈழத் தமிழர்களுக்கு எதிராக நடந்த இனப்படுகொலை தொடர்பில் மனு ஒன்று கையளிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் உள்ள புலம்பெயர் தமிழர்கள் அமைப்பினாலும் குறித்த மனு கையளிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் ஐம்பத்தி ஒன்பதாவது மனித உரிமைகள் கூட்டத்தொடர் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஒவ்வொரு வருடமும் குறித்த கூட்டத்தொடரின் போது ஈழத்தமிழர்களுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் மேற்கொண்ட இனப்படுகொலைகள் தொடர்பில் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் பொன்னம்பலன் ராஜேந்திரன் கட்சியின் தீர்மானத்தை மீறி நடுநிலை வகித்த குற்றச்சாட்டில் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அதனை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் கடிதம் மூலம் அறிவித்துள்ளார். குறித்த கடிதத்தில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவுகளின் போது கட்சியின் மிக தெளிவான அறிவுறுத்தல்களுக்கு மாறாக நீங்கள் நடுநிலை வகித்துள்ளீர்கள். ஆகையால் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையாக கட்சி உறுப்பினரிலிருந்து நீங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளீர்கள். தங்களது இந்த நடவடிக்கை சம்பந்தமாக விளக்கங்கள் ஏதும் இருப்பின் ஒரு வார காலத்துக்குள் எழுத்து மூலம் எனக்கு அறிவிக்க வேண்டும். இல்லையெனில் கொடுப்பதற்கும் விளக்குவதற்கும் எதுவும் இல்லை என்ற அடிப்படையில் அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கமாக இல்லாவிட்டாலும் கட்சியிலிருந்தும் பிரதேச சபை உறுப்பினர் பதவியிலிருந்தும் உடனடியாக நீக்கப்படுவீர் என்று தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
தொலைக்காட்சி சேனல்களை ஹேக் செய்து பெண்கள் போராட்ட காட்சிகளை ஒளிபரப்பி மக்களை வீதிக்கு வருமாறு இஸ்ரேல் அறிவுறுத்தியுள்ளதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. ஈரானிய மக்களுக்கு எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அந்நாட்டு அரசு தொலைக்காட்சியை செயற்கைக்கோள் ஒளிபரப்பை சீர்குலைக்கும் சியோனிச எதிரியால் நடத்தப்பட்ட சைபர் தாக்குதல்களால் இது ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானின் சில தொலைக்காட்சி சேனல்கள் திடீரென அந்நாட்டு அரசுக்கு எதிரான பரப்புகளுடன் கூடிய காணொலிகளை ஒளிபரப்ப தொடங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவற்றில் பொதுமக்கள் வீதியில் இறங்கி எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்ற அழைப்புகள் விடுவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி குறித்த தொலைக்காட்சி சேனல் ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்நடவடிக்கைகளுக்கு பின்னால் யார் இருப்பது என்பது உறுதி செய்யப்படவில்லை என்பதுடன் செயற்கைக்கோள் மூலம் ஒளிபரப்புகளை பெறும் சேனல்கள் மட்டுமே இவ்வாறு ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதனால் உள்நாட்டு ஒளிபரப்புகள் மற்றும் நிலையான இணையவழி சேவைகள் பெரும்பாலும் பாதிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. ஈரான் அரசுக்கு எதிராக அந்நாட்டு மக்கள் குரல் எழுப்புமாறு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அழைப்பு விடுவித்துள்ள நிலையில் இவ்வாறு சேனல்கள் ஹேக் செய்யப்பட்டு அரசு எதிர்ப்பு பிரசங்கங்கள் ஒளிபரப்பு செய்யப்படுகின்றமை பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. அதே நேரம் இணையதளங்களுக்கு மீண்டும் தற்காலிக தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக ஈரான் தகவல்கள் தொடர்பு அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு மனித புதைகுழிகள் குறித்து நீதியமைச்சர் முன்வைத்துள்ள கருத்து. ஜனாதிபதியின் ஜேர்மனுக்கான விஜயம் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. எரிபொருள் வழங்காமை தொடர்பில் முறைப்பாடு. அனுர அரசுக்கு நெருக்கடி. தமிழரசுக் கட்சியிலிருந்து அதிரடியாக இடைநிறுத்தப்பட்ட உறுப்பினர். இஸ்ரேல் வசமானது ஈரானிய தொலைக்காட்சி சேனல்கள். ஒளிபரப்பாகும் அதிர்ச்சி காணொலிகள்.